இந்த டபிள்யூ பேட்டர்ன் பிரேக் ஆச்சுன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வரலாம். ஏன்னா இது ஒரு எஃப்இஜி இங்கே இருக்குது. நெக்ஸ்ட் என்ன ஆயிருக்குன்னு சொல்லி நான் அடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டில் காட்டுறேன். ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரியே இந்த ரெசிஸ்டன்ஸ் லைனுக்கிட்ட வந்துட்டு அகைன் பார்த்தீங்கன்னா ஃபால் ஆகிட்டு இருக்குது மார்க்கெட் இப்போ. ஓகேவா?
அதனால் கால்ஸ் அண்ட் சிக்னல்ஸ் கொடுத்துட்டேன்னா உங்களால் எதையும் கற்றுக்க முடியாது. நீங்கள் ஃபுல்லாக என்னையவே டிபெண்ட் பண்ணியே இருந்துக்கிட்டு இருப்பீங்க. அது எனக்கு வேணாம். நீங்கள் என்கிட்ட இருந்து ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டு போய் நீங்களும் ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரேடர் ஆகணும். நான் ப்ரொஃபஷனல் ட்ரேடரான்னு கேட்டிங்கன்னா அது எனக்கே தெரியாது, நீங்கள் தான் சொல்லணும்.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே.
Hi guys, welcome back to our channel. இப்போ பொதுவாகவே ஒரு அனாலிசிஸ் எடுத்துக்கிட்டோம்னா இங்கேருந்து இங்கே வரைக்கும் வரலாம், இங்கேருந்து இங்கே வரைக்கும் போகலாம்னு சொல்லி நம்ம ஈஸி. நீங்களும் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, இது சப்போர்ட்டு, இது ரெசிஸ்டன்ஸு, இது வரைக்கும் மார்க்கெட் வரலான்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நான் பார்த்தீங்கன்னா ஒரு அனாலிசிஸ் பண்ணியிருந்தேன் ஒரு 2-3 டேஸ்க்கு முன்னாடி. ஓகேவா? அதை நான் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டேன். ஆக்சுவலாக அதை பார்த்தீங்கன்னா நான் எங்கேயுமே நான் போஸ்ட் பண்ணுறது கிடையாது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனல் இது மாதிரி எதுவுமே கிடையாது. இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப் மட்டும்தான் இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா என்னோடய அனாலிசிஸ்க்காக தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைப்பேன். ஒரு அனாலிசிஸ் பண்ணிட்டேன்னா இங்கேருந்து இங்கே வரைக்கும் மார்க்கெட் வரலான்னு சொல்லி நான் ஒரு அனாலிசிஸ் பண்ணி வச்சுருப்பேன். அதை நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருவேன் BEFORE. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவேன்னா, அது நடந்ததுக்கப்புறம் ஆஃப்டர் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுப்பேன், அது நடந்துச்சா இல்லையான்னு சொல்லி. இது எப்போயுமே இது வந்து என்னோடய யூஸ்வலாக இதை நான் பண்ணிட்டு தான் இருப்பேன். முதல்ல இருந்தே இதை நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். இதனால எனக்கு என்ன கிடைக்குதுன்னா, நான் வந்து தெரிஞ்சுக்குவேன் ஃப்யூச்சரில், ஓ இந்த அனாலிசிஸ் சக்ஸஸ் ஆயிருக்கு, இந்த அனாலிசிஸ் பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சு வச்சுக்குவேன். ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா என்னோடய அனாலிசிஸ்க்கே வராது, மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அப்படியே போயிடும். ஒரு சில நேரம் என்னோடய அனாலிசிஸ்க்கு வரும், ஆனால் என்ன ஆகும்னா அது பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆயிரும். இங்கே வந்து பவுன்ஸ் ஆகலாம்னு சொல்லி நான் வச்சிருப்பேன், ஆனால் அது பவுன்ஸ் ஆயிருக்காது. அது பார்த்தீங்கன்னா அந்த சப்போர்ட்டை உடச்சிட்டு கீழே போயிடும், இல்லை ரெசிஸ்டன்ஸை உடச்சிட்டு மேலே போயிடும். இந்த மாதிரி நடக்கும். சில சமயம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான் பண்ண மாதிரியே மார்க்கெட் பார்த்தீங்கன்னா மூவ் ஆகும். ஸோ இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா என்னோடய அனாலிசிஸை நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைப்பேன். என்ட்ரி எடுத்தாலும் சரி, என்ட்ரி எடுக்கலைனாலும் சரி, நான் ஒரு நாளைக்கு ஒரு அனாலிசிஸ் பண்ணுறேன்னா அதை நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருவேன். ஸோ அப்படி நான் நிறைய அனாலிசிஸ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அப்படி பண்ண நான் அனாலிசிஸில் நான் ரீசெண்டாக லாஸ்ட்டாக பண்ண அனாலிசிஸை மட்டும் காட்டுறேன். ஏன்னா அவ்வளோ அனாலிசிஸை நம்ம வீடியோ போட முடியாது. நான் வரப்போகிற வீடியோலலாம் நான் எந்தெந்த அனாலிசிஸ் ஃபெயில் ஆகிருக்கு, இது எதனால் ஃபெயில் ஆயிருக்குன்னுலாம் சொல்லி நான் அதையும் நான் வீடியோ போடுறேன். ஏன்னா நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு சக்ஸஸ் மட்டுமே சொல்ல கிடையாது, ஃபெயிலியருமே நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம வீடியோவை தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் வந்து அப்படி, நான் வந்து இப்படின்லாம் நான் என்றைக்குமே சொன்னது கிடையாது. நானும் லாஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லி தான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு முன்னாடி இதை சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு சொல்லியே தர்றேன். நானும் லாஸ் பண்ணி தான் கற்றுக்கிட்டு இருக்கேன். நான் வந்து பெரிய பெரிய கோச்சிங் சென்டர்லாம் போய் தான் கற்றுக்கிட்டேன்னு சொல்ல கிடையாது. ஸோ நம்ம வீடியோவை நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் ஒரு புது ஆள் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ இருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம பார்த்தீங்கன்னா எந்த கோர்ஸ் எடுக்க கிடையாது. நமக்கு பார்த்தீங்கன்னா எந்த டெலிகிராம் சேனலும் கிடையாது.
எந்த கால்ஸ் அண்ட் சிக்னல்ஸும் நம்ம கொடுக்கறது கிடையாது. நம்ம ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா கால்ஸ் அண்ட் சிக்னல்ஸ் கொடுக்கலாம், பிரச்சனை கிடையாது. இப்போ நிறையா பேர் பார்த்தீங்கன்னா தமிழ்லைனில் வேறு ஒன்று போட்டுட்டு உள்ளுக்குள்ளே கால்ஸ் அண்ட் சிக்னல்ஸ் கொடுக்குறாங்க. நம்ம அந்த மாதிரி கொடுக்கலாம், ஆனால் அது நல்லா இருக்காது. நம்ம மாஸ்டர் படம், லியோ படம், கைதி படம்னு எடுத்தார் லோகேஷ் கனகராஜ், அவர் கூட சொல்லுவார், என்னைய நம்பி ஒரு 120 ருபீஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் அதுக்குள்ளே ஒரு நல்லதை கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் என்னை நம்பி ஒரு 10 மினிட்ஸ் பார்க்க வர்றீங்க, அந்த 10 மினிட்ஸில் நான் என்னென்னத்தை கற்றுக் கொடுக்க முடியும், எவ்வளோ உங்களை ஃபன்னாக வச்சுக்க முடியும், எவ்வளோ உங்களை ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ஆக்க முடியும் தான் நான் நினப்பேன். சில வீடியோ பார்த்தீங்கன்னா நமக்கு மொக்கையாக போயிருக்கலாம், சில வீடியோ நல்லா போயிருக்கலாம். அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது கைஸ். என்னோட 100% எஃபர்ட்டை தான் போடுறேன். அது சில வீடியோ அப்படி போகுது, சில வீடியோ இப்படி வருது. சரி ஓகே, நம்ம பேக் டு கண்டென்ட்குள்ளே போயிடலாம். நம்ம பார்த்தீங்கன்னா பேசினா அப்படி எங்கெங்கேயோ போயிடுவோம்.
அதிசயத்தை நீங்க பார்க்க போறீங்க.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
அதனால் கால்ஸ் அண்ட் சிக்னல்ஸ் கொடுத்துட்டேன்னா உங்களால் எதையும் கற்றுக்க முடியாது. நீங்கள் ஃபுல்லாக என்னையவே டிபெண்ட் பண்ணியே இருந்துக்கிட்டு இருப்பீங்க. அது எனக்கு வேணாம். நீங்கள் என்கிட்ட இருந்து ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டு போய் நீங்களும் ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரேடர் ஆகணும். நான் ப்ரொஃபஷனல் ட்ரேடராக கேட்டிங்கன்னா அது எனக்கே தெரியாது, நீங்கள் தான் சொல்லணும். ஸோ அதனால் நீங்களும் ஓன் அனாலிசிஸ் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா என்னோடய ஓன் அனாலிசிஸ் தான். இதை நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எதனால் இந்த அனாலிசிஸ் பண்ணியிருக்கேன், எதனால் இந்த சப்போர்ட் இந்த ரெசிஸ்டன்ஸ் வரைஞ்சிருக்கேன், ஏன் மார்க்கெட் இவ்வளோ தூரம் வந்துச்சு, எல்லாமே இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன் என்னோடய அனாலிசிஸை. இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
ஆரம்பிக்க சீக்கிரம் ஆரம்பிக்க தெரியாம தானே அலமுதிக்கிறதுக்கு அறிவிட்டவனே. அமைதி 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 அமைதி. இல்ல சாந்தமா இருங்க, ஆரம்பிச்சிருவோம்.
பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா நான் வியாழக்கிழமை பண்ண அனாலிசிஸ்ஸு. ஓகே, இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் இதை ஒரு தடவை. இது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் ஆயிருக்கா? மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைனை ஃபார்ம் பண்ணி வந்துட்டுருக்கு. இந்த இடத்துல தான் நான் அனாலிசிஸ் பண்ண ஆரம்பித்தேன். அதான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருக்கேன். ஓகேவா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன் டைம் டச் ஆகிட்டு அகைன் பவுன்ஸ் ஆகிருக்கு. செகண்ட் ஒன் டைம் டச் ஆகிட்டு அகைன் பவுன்ஸ் ஆகிருக்கா? நான் தேர்ட் டைம் பார்த்தீங்கன்னா உடச்சிருச்சு. இது நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருந்திருக்கு. இந்த சப்போர்ட் பிரேக் ஆகி இது பார்த்தீங்கன்னா ஒரு ஓவரால் சப்போர்ட் இருந்திருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன நினச்சேன்னா இங்கேருந்து அகைன் பார்த்தீங்கன்னா பவுன்ஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லி நினச்சி இதை ஓவரால் சப்போர்ட்டாக போட்டுக்கிட்டு இதை ரெசிஸ்டன்ஸாக போட்டேன். ஏன்னா இந்த ரெண்டு டைம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து டச் ஆகிருக்கனால. ஓகேவா? இப்போ என்னென்னா இந்த ட்ரெண்ட் லைன் பிரேக் ஆகி அகைன் பார்த்தீங்கன்னா இந்த ரெசிஸ்டன்ஸ் அடிச்சுட்டு அகைன் கீழே வந்து இப்படி போச்சுன்னா இது ஒரு டபிள்யூ பேட்டர்ன். ஓகேவா? இந்த டபிள்யூ பேட்டர்ன் பிரேக் ஆச்சுன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வரலாம். ஏன்னா இது ஒரு எஃப்இஜி இங்கே இருக்குது. ஓகேவா? ஏன்னா இந்த எஃப்இஜி வரைக்கும் ஃபில் பண்ணலான்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். போட்டு வச்சுட்டு நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு விட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு என்ன ஆயிருக்குன்னு சொல்லி நான் அடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டில் காட்டுறேன். ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரியே இந்த ரெசிஸ்டன்ஸ் லைன்கிட்ட வந்துட்டு அகைன் பார்த்தீங்கன்னா ஃபாலோ ஆகிட்டு இருக்கு மார்க்கெட் இப்போ. ஓகேவா? நம்மளோட டார்கெட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஹிட் ஆயிருச்சு. நம்ம அனாலிசிஸ் பண்ண மாதிரியே சேம் இதே தான் நடந்திருக்கு. என்ன நடந்திருக்குன்னா இது ஒரு நல்லா சப்போர்ட்டாக எடுத்து பவுன்ஸ் ஆயிருக்கா. ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணியிருக்கு, பட் உடைக்கலை. ஓகேவா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேக் மூவ் தான். ஓகேவா? நம்மளை பொறுத்தளவுக்கு இதை தாண்டினா தான் நம்ம என்ட்ரியே இருக்கணும். இதுக்குள்ளே என்ன ஆனாலும் எடுக்கக்கூடாது. பிரேக் பண்ணியிருக்கு, பட் அது கண்டினியூ ஆகலை, அகைன் ஃபால் ஆயிடுச்சு. அகைன் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் அடிச்சுட்டு அகைன் பார்த்தீங்கன்னா பிரேக் ஆகிருக்கு. இப்போ அதாவது இது ஃபாரெக்ஸு, அதனால உங்களுக்கு ப்ளூவில் தெரியுது, பட் இது க்ரீன் தான். ஓகேவா? இப்போ இதில் உங்களுக்கு ஒரு டவுட் வரும், இங்கே தான் பிரேக் பண்ணிருச்சே ப்ரோ, அப்போ இங்கேயே என்ட்ரி எடுத்துருக்கணும்ல, ஏன் அகைன் கீழே வர வச்சு அப்போ இங்கே என்ட்ரி எடுத்தீங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு டவுட் வரும். என்னென்னா ஃபஸ்ட்டு இங்கே பிரேக் பண்ணியிருக்கு. ஓகேவா? பிரேக் பண்ணிவிட்டு இந்த கேண்டில் பாருங்கள், இந்த கேண்டில் பிரேக் பண்ண கிடையாது, விக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து க்ளோஸ் வச்சிருச்சு. நெக்ஸ்ட் கேண்டில் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸுக்கு லைட்டாக பிரேக் பண்ணியிருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு தேர்ட் கேண்டில் பார்க்கணும். எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, 15 மினிட் டைம் ஃப்ரேமில் தேர்டு கேண்டில் இருக்குல்ல, அந்த கேண்டிலை பார்க்கணும். ஏன்னா அதுதான் ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு மேலே போகுதா இல்லை கீழே வருதான்னு சொல்லி டிசைட் பண்ணுற கேண்டில். என்னோடய ஸ்ட்ராட்டஜி, என்னோடய அனாலிசிஸ் படி நான் பார்க்குறது என்னென்னா, இது வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணுறது தேர்டு. ஓகேவா? ஃபஸ்ட்டு கேண்டில் பிரேக் பண்ண கிடையாது, செகண்ட் கேண்டில் பிரேக் பண்ணிருச்சு. ஓகேவா? இப்போ இந்த கேண்டிலுக்கு பிரேக் பண்ணிருச்சா, இப்போ நம்ம இந்த கேண்டில் போயிருக்கு மேலே, அகைன் க்ளோஸ் கீழே வச்சிருச்சு. இதுவே நமக்கு ஒரு bad signal. Next third candle பார்க்கணுமா? தேர்ட் கேண்டில் என்ன இருக்குது, உள்ளே வந்துருச்சு. அப்போ இந்த பிரேக் அவுட் ஃபெயிலியர், இது ஒரு ஃபேக் மூவ் என்னையை பொறுத்தளவுக்கு. ஆனால் நான் இதில் போயிருக்க மாட்டேன். இப்போ உங்களுக்கு புரியுதா? அகைன் கீழே வந்துருச்சு, அகைன் சப்போர்ட் அடிச்சுட்டு அகைன் மேலே போகுது. இது ஒரு ஃபஸ்ட்டு கேண்டில் பிரேக் பண்ணிருச்சு. செகண்ட் கேண்டில் பார்த்தீங்கன்னா நல்லா செல்லர்ஸை டாமினேட் பண்ணி பையர்ஸ் மேலே கொண்டு வந்து வச்சுருக்காங்களா, இது ஒரு நல்ல மூவ். தேர்ட் கேண்டில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், அதே மாதிரி தான் சேம், இதுவும் செல்லர்ஸை டாமினேட் பண்ணி பையர்ஸ் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இது ஒரு நல்ல கன்ஃபர்மேஷன். இது பிரேக் அவுட் ஆயிருச்சு தேர்ட் கேண்டில். அப்போ இந்த கேண்டில் இங்கே என்ட்ரி போயிருக்கணும். ஓகேவா? இங்கே என்ட்ரி போயிருந்தால் கூட இவ்வளோ இது நமக்கு ப்ளஸ் தான். ஓகேவா? இவ்வளோ இது நமக்கு ப்ராஃபிட்டு. ஓகேவா? நம்ம இங்கேருந்து நம்ம இங்கே போட்டாச்சு, இங்கேருந்து தான் போகணுன்றா நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. இன்கேஸ் இந்த கேண்டில் இங்கே வந்து க்ளோஸ் வச்சுருந்தா கூட நான் இங்கே தான் என்ட்ரி எடுத்திருப்பேன். எனக்கு இவ்வளவு தான், எனக்கு இவ்வளோ ப்ராஃபிட்னாலும் எனக்கு இன்றைக்கி நாள் இவ்வளோ தான். நான் வந்து எனக்கு எடுத்தால் 10,000 தான்லாம் கிடையாது. இவ்வளோ நாளும் சரி இவ்வளோ நாளும் சரி, எனக்கு இன்றைக்கான ப்ராஃபிட் அதுதான். இன்றைக்கி நம்மளோட அனாலிசிஸ்க்கு வந்தது, இந்த அனாலிசிஸ்க்கு நம்ம கிடச்சது இவ்வளோ தான் சொல்லிட்டு போயிடணும். இல்லை எனக்கு கிடையாது, நான் முடிவு பண்ணது இவ்வளோ பெருசு, இது எப்படி நான் இங்கேருந்து என்ட்ரி எடுத்து இவ்வளோண்டு நான் எடுக்கிறதுலாம் யோசிக்கக்கூடாது.
ஓகே கைஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணியிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு இதை பற்றி நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஏன் இந்த இடத்துல நான் என்ட்ரி எடுத்திருக்கேன், ஏன் இந்த இடத்துல அந்த அனாலிசிஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லி உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும். இதில் ஏதாச்சும் ஒரு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்னு சொல்லுங்கள். அதை நான் முடிஞ்ச அளவுக்கு நான் கமெண்ட்லேயே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்படி முடியாத பட்சத்தில் நான் உங்களுக்கு தனியாக ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து போடுறேன். அண்ட் இதே மாதிரியே நம்மளோட அனாலிசிஸை ஷேர் பண்ணி கண்டென்ட் போடலாமான்னு சொல்லி மறக்காமல் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ உங்களுக்கு என்ன இருக்குன்னா, இந்த அனாலிசிஸ் பார்த்தோன்னே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பூஸ்டப் மாதிரி இருக்கும், மோட்டிவேஷன் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இவ்வளோ நாள் வரைக்கும் அனாலிசிஸ் பார்க்குறப்ப இது எதனால வந்துச்சுன்னா நிறையா டவுட் இருக்கும். இது ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு இருந்திருக்கு இந்த டவுட்டு. நான் நிறையா பேரோட வீடியோலாம் பார்த்துருக்கிறப்ப இதெல்லாம் சொன்னது கிடையாது. எதனால இது பண்ணுறாங்க, எதனால இப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. இதே மாதிரி நீங்களும் ஓனாக அனாலிசிஸ் பண்ணுங்கள். கால்ஸ் வாங்காதீங்க, சிக்னல்ஸ் வாங்காதீங்க. அண்ட் ஒரு முக்கியமான விஷயம், நான் படிக்கிறப்ப என்னோடய சார் பார்த்தீங்கன்னா ஒன்று சொல்லியிருக்காரு, ஷார்ட் டேர்ம் ஹாப்பினஸ்க்காக லாங் டேர்ம் ஹாப்பினஸை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதோட மீனிங் புரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்னு சொல்லுங்கள். அப்படி புரியலன்னா அதையும் கமெண்ட்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் அதை மீனிங்கை நான் சொல்கிறேன். ஓகே கைஸ், பாய். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Bye guys, happy trading.